அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, welcome to kiddo bai vlog. இந்த vlogல இருபத்தி ஏழாம் கிழமை நோம்பும் அதுக்கப்புறமா ஈத் பெருநாள் அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங் தான் எடுத்திருக்கேன், வீடியோ அதிகமாக எடுக்கலை, அதையும் தான் பார்க்க போகிறோம். இந்த தடவை ட்ரெஸ் பர்ச்சேசிங் வந்து பெருசாலாம் இல்லை, சிம்பிளாக டெய்லி வேர் மட்டும் ஒரு நாலஞ்சு செட் எடுத்துகிட்டு வந்தேன், அவ்வளோதான். இருபத்தேழாம் கிழமை நோம்புக்கு எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, கொழுந்தனார் வீட்டுக்கு போயிருந்தோம். ஃபேமிலியோட ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த தடவை இருபத்தேழு ஃபேமிலியோடு செய்யலாம், குரான் கத்தம் பண்ணுறோம் இல்லையா, அதனால் எல்லோரும் ஃபேமிலியோடு செய்யலாம்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சு. அங்கே வந்து ம ஈவினிங் வந்து சாப்பாடு வெளியே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேலைகள் பார்த்துட்ருக்கோம். நம்ம குரான் கத்தம் பண்ணும்போது ஒன்று சதக்கா பண்ணணும், இல்லைன்னா சாப்பாடு வெளியே கொடுக்கணும். இன்றைக்கி சாப்பாடு வெளியே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போவுமே ஃபாத்தியா அப்படின்னா எங்கள் வீட்டில் நெய்ச்சோறு, மட்டன் குருமா, கீர், சோஜிக்கா கீர், தயிர் சட்னி இதுதான் வைப்போம். பக்கத்தில் வந்து சிக்கன் கிரேவி வச்சுக்குவோம், ஆனால் ஃபாத்தியாவுக்கு அது வைக்க மாட்டோம். அன்றைக்குமே அதே தான் மெனு. ஒரு பக்கம் மட்டன் குருமா ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அக்கா வந்து சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து மட்டன் குருமா தாளித்து விட்டுட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் இஃப்தாருக்கான வேலைகளும் போயிட்டுருக்கு. அந்த அன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, ஏன்னா இந்த சாப்பாடு வேலைகள் கவனிக்கிறதுனால இஃப்தாருக்கு உண்டான வேலை வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அன்றைக்கி ரொம்பவுமே சிம்பிளாக வடையும் நன்னாரி ஷர்பத், ரோஸ் மில்க், அதுக்கப்புறமா கஞ்சி வச்சு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நோன்பு திறந்தாச்சு. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பயங்கர பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா. இருபத்தேழு அன்றைக்கி மஹரிப் தொழுதுட்டு அல்ஹம்துலில்லாஹ் குரானும் கதம் பண்ணியாச்சு. பத்திய கதம் பண்ணிவிட்டு அஜ்ரத்தை கூப்பிட்டு ஃபாத்தியாவும் ஓதியாச்சு. ஃபாத்தியா ஓதுனதுக்கப்புறமா எல்லாருமே ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஹாப்பி எல்லோரும் கூடயும் இருந்து நம்ம இருபத்தேழு நோன்பு செலிப்ரேட் பண்ணுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரெண்டு மூணு வருஷமாக ஸ்கூல் எல்லாத்துக்கும் ஸ்கூல் இருக்கிறனால சேர்ந்து செய்ய முடியல. இந்த தடவை லீவு வந்தனால எல்லாருமே ஒட்டுக்கா சேர்ந்து இருபத்தேழாம் நோன்பு கொண்டாடியாச்சு. அந்த அன்னைக்கு இந்த பத்து நாளுமே சிறப்பு தொழுகை இருக்குது இல்லையா பள்ளியில், இன்றைக்குமே சிறப்பு தொழுகை இருக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் பள்ளிக்கு போய் சிறப்பு தொழுகையில் கலந்துக்கிட்டாச்சு. விடிய விடிய தொழுதுட்டு மூன்றரை மணிக்கு பள்ளியிலேயே சஹர் சாப்பாடும் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். நாலு மணி போல் வீட்டுக்கு வந்தோம். சுபோ தொழுதுட்டு தூங்கியாச்சு. நல்லா ரெஸ்ட்டு. மதியம் லோகரெல்லாம் தொழுதுட்டு ஈவினிங் போல் இஃப்தாருக்கான வேலைகள் தான் பார்க்க தொடங்கணும். இருபத்தேழு அன்றைக்குமே நாங்கள் ஊது போடுவோம். எங்கள் குடும்பத்தில் எப்படி நாங்கள் பின்பற்றுறோமோ அதே தான் இன்னும் நாங்கள் பின்பற்றிகிட்ருக்கோம். அப்படியே எல்லோரும் ஊதெல்லாம் போட்டு முடிச்சாச்சு இல்லையா? அடுத்த நாள் இஃப்தியாருக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் முதல் நாள் சிம்பிளாக இருந்தது. ரெண்டாவது நாள் இஃப்தாருக்கு பயங்கரமாக கிராண்டாகவே பண்ணிட்டோம். பசங்கள்லாம் உருளைக்கிழங்கு போண்டா கேட்டாங்க. அக்கா வந்து உருளைக்கிழங்கு போண்டா போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து வாழைக்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறமா மிளகா பஜ்ஜி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஈவினிங் போல் இஃப்தாருக்கு எப்படி போய் அடுப்புக்கிட்ட நிற்கிறோன்னு தெரியாது. ஆனால் எவ்வளோ சீக்கிரம் டைம் போகிறதுனே தெரியறதில்ல. சலு சலுன்னு பஜ்ஜி எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு இருக்கும்போதே அக்கா வந்து உருளைக்கிழங்கு போண்டாக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. கொஞ்சம் சட்னியும் செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சட்னின்னா மல்லி சட்னி தான் பண்ணியிருந்தோம் அன்றைக்கி. அன்றைக்கி இஃப்தியாருக்கு வந்து மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறமா முந்தா நாள் வடைப்பருப்பு கொஞ்சம் இருந்தது, அதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். அதையுமே எடுத்துகிட்டு வந்து வடையும் போட்டாச்சு. போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா எல்லாமே வச்சு கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ் இருந்த மாதிரி இருந்தது அந்த அன்றைக்கி இஃப்தாருக்கு. எப்பவும் போல் ரோஸ் மில்க், நன்னாரி ஷர்பத் எல்லோரும் வச்சு ஃபேமிலியோடு உட்காந்து நோன்பு திறப்போம். அது வந்து ஒரு பயங்கர ஹாப்பியாக இருக்கும். எல்லோரும் இருந்து நோன்பு துவா கேட்டுட்டு நோன்பு திறக்கிறது. அன்றைக்குமே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. கட கட கடன்னு உருளைக்கிழங்கு போண்டாவையுமே போட்டு எடுத்துட்டு நாங்கள்லாம் போய் உட்காந்துட்டோம். அக்கா மட்டும் கடைசியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. அவங்க வந்து உருளைக்கிழங்கு போண்டா சுட்டுட்டு இருந்தாங்க. நான் வடை பஜ்ஜி எல்லாம் சுட்டுட்டுமே போய் வந்து உட்காந்தாச்சு. ஏன்னா துவா கேட்கணும் இல்லையா? நம்ம வந்து நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி கேட்கிற துவா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தருவான் இல்லையா? அதனால் அதை போய் நோன்பு திறக்க உட்காந்தாச்சு. இந்த ரமலான் மாதத்தில் மட்டும் நம்ம அமல்கள் செய்யாமல் மற்ற எல்லா நாட்களிலுமே இதே மாதிரி ஐந்து நேர தொழுகை, குரான் ஓதுறதுன்னு விடாமல் நம்ம அமல்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கி ஃபேமிலியோடு உட்காந்து துவா கேட்டு நல்லபடியாக இஃப்தார் நாங்கள் முடிச்சிட்டோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து டேஸ்ட்டு பண்ணி சாப்பிட்டுட்டு மறாவது நாள் நைட்டு சஹர் பண்ணிவிட்டு மறாவது நாள் தான் கிளம்புனோம். காலையில் மின்னு பாருங்கள் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு வரான்னு. அங்கே ஒன்றுமே இல்லை, குப்பையும் ரெண்டு மூணு ஜேசிபியும் தான் நின்றுட்டு இருந்துச்சு. எங்கள் மின்னுக்கு ஆட்டோவில் வந்து காலையிலையும் சாயங்காலமும் போனால் பிரச்சனை இல்லை. இந்த மத்தியான டைம் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஆட்டோவில் போய் ஆட்டோ அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அவனுக்கு வெயில் வந்து ஆட்டோவில் சமாளிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் அன்றைக்கி நாங்கள் ஆறு மணிக்கு சஹர் பண்ணதுமே வந்து தொழுதுட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இது ஈதுக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ.
நான் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணேன், ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணலை. அதனால் அந்த அன்னைக்கு ஈதுக்கு முதல் நாள் நைட்டு வந்து கரும்பு கடை போயிருந்தோம். எப்படி ஜே ஜே ஜேன்னு இருக்குது பார்த்தீங்களா கூட்டம் பயங்கர. குட்டீஸுங்களுக்கு ப்ளே ஏரியா, அதுக்கப்புறமா கோனு, மருதாணி கோன் வைக்கிறதுக்கு, ஸ்வீட்டு, ஐஸ்கிரீமுன்னு பயங்கரமாக. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். சொல்லுவாங்க கரும்பு கடை ஏரியாவில் எப்போவுமே நைட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் நோன்பு டைமில் அப்படின்னு. நான் இது வரைக்கும் போனதே இல்லை, இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம். ஆனால் எனக்கு வந்து அங்கே போய் ஹஸ்பண்டுக்கு எந்த துணியும் செட் ஆகலை. அதனால் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, குனியமுத்தூரில் சூப்பர் அப்படிங்கிற ஒரு ஸ்டோருக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு அங்கே ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். லாஸ்ட் டைம் தான் பர்ச்சேசிங். இந்த தடவை வெயில் ஜாஸ்தி, இந்த தடவை வந்து கொஞ்சம் தொழுகை, தராவி, அதுக்கப்புறமா திக்ரு, குரான் ஓதுறது அப்படின்னு என்னால் முடிஞ்ச அமல்களெல்லாம் நான் செஞ்சேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப திருப்தியாக இருந்தது மனசுக்கு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே மருதாணி இலை இருந்தது. ஆக்சுவலி நான் கோன் போடணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு மருதாணி இலை வந்து கிடச்சிச்சு. அதனால் சரி நம்ம வந்து மருதாணி இலையே அரைச்சி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி இலை அரைக்க வந்தேன் நான். மருதாணி இலை அரைக்கிறதுக்கு சிலர் வந்து கிராம்பு, சர்க்கரை, புளி இதெல்லாம் வச்சு அரைப்பாங்க, நல்லா செவக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மருதாணி இலை வந்து எதுவுமே வைக்க வேண்டாம், நல்லாவே செவக்கும். அதனால் நான் வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும்போது தண்ணி அதிகமாக ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அரைச்சா தான் இந்த மாதிரி கெட்டியாக வரும். அப்போ தான் நமக்கு தொப்பியெல்லாம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு மருதாணி ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா கையில் எப்போவுமே மருதாணி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இலை கிடைக்கல அப்படின்னா கோன் வாங்கி இந்த மாதிரி தொப்பி வச்சுக்குவாங்க. எப்போவுமே மருதாணி பார்க்கும்போது அம்மா நினப்பு வந்துடும். அன்றைக்கி மருதாணி எல்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு மின்னு வந்து இடையில அவனோட பவுல் மாதிரி இருக்கா, அதனால் அவன் ஃபுட்டோ என்னமோ நினச்சிட்டு பார்த்துட்டே இருந்தான். அப்புறம் அவனை அந்த பக்கம் போக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வைக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு தொப்பியும் நடுவில் ரவுண்டு மட்டும்தான் வச்சேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இடம்லாம் காலியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதில் எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். எனக்கு இந்த மாதிரி கை நிறைய வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சூப்பராக செவந்திருந்தது. எனக்கு வந்து ரெட்டிஷாக இருந்தால் போதும், ஏன்னா எனக்கு சீக்கிரமாக கருப்பாயிரும். அதனால் நான் ரெட் கலர் இருக்கும்போதே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் வச்சுருப்பேன். நான் எடுத்துட்டேன். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு தஹஜ்ஜுத் தொழுதுட்டு சுபோ தொழுதுட்டு ரெடியாகி நான் திடலுக்கு போயிட்டேன். அந்த வீடியோலாம் நான் எடுக்கலை. எனக்கு வந்து தொழுகணும், பெருநாள் தொழுக தொழுகணுன்ற அந்த எண்ணங்கள் ஓடிட்டே இருந்ததே தவிர வீடியோ எடுக்கிறதுக்கு தோணவே இல்லை. தொழுதுட்டு வந்ததுக்கப்புறமா அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம் நாங்கள். நான் போகிறக்குள்ளேயே அண்ணி வந்து தால்ச்சாக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரைஸ் கீர் வச்சுட்டாங்க. கறி எல்லாமே கழுவி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் போய் வெங்காயம் தக்காளி மட்டும் நறுக்கிட்டு பிரியாணி தாளித்து விட்டுட்டேன். மட்டன் பிரியாணி தான் இன்றைக்கி நாங்கள் செஞ்சுருந்தோம். மட்டன் பிரியாணி அண்ணாவோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்சல் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ரொம்ப என்ன சொல்கிறது, ஈத் அன்னைக்கு பரபரப்பாகவே இருந்தது. கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா சாப்பாடெல்லாம் வெளியில் கொடுத்துட்டு நாங்களுமே வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. ரொம்ப எல்லாம் வீடியோ எடுக்கல, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு தான் எடுத்தேன் வீடியோ. ஈத் அன்னைக்கு பயங்கர ஹாப்பி. எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து வாழை இலையில் பிரியாணி வச்சு சாப்பிட்றது வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஆளுக்கு ஒரு ரைஸ் கீர் கொஞ்சம் குடிச்சிட்டேன். அந்த அன்றைக்கி ஈவினிங் சாப்பிட்டு முடிச்சு நல்லா தூங்கி எழுந்திரிச்சோம். இப்படி தான் எங்களோட ஈது போச்சு. இது மறாவது நாள் ஈவினிங் போல் குட்டீஸோட டெரஸுக்கு போய் விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த வீடியோலாம் கண்டிப்பாக போகணுன்னு குட்டீஸ் சொல்லியிருக்காங்க.
மின்னு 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 அக்காக்கு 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 கண்ணுல குத்தி விட்டுறாத பாவம். மின்னு அக்கா குடிக்கிறியா? வேற மின்னு வச்சடி. நான் பண்ணல. இல்ல என்ன செகண்ட் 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 மின்னு செகண்ட் ஒண்ணுமே பண்ணல. மின்னு செகண்ட் மின்னு மின்னு காக்கா பாக்குறியா நீ? பாப்பா விடு இருப்பானே, கீழே போய் கீழே ஓடுச்சுன்னா விளையாட முடியாது.
மா அப்புறம் அது கீழே ஓடிருமா,
அமைதியா இரு.
விட்டுருங்க. அது இங்கே வா, அது அங்கே உட்காந்துட்டு போகுது, விட்டுரு.
அதுக்கு தான்
இங்கே வா, இந்த பக்கம் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
நம்ம சித்தப்பாலாம் விளையாடலாம்.
அப்புறம் வா குட்டி, அது கீழே ஓடிரும், வா குட்டி.
கீழே போயிருச்சு எல்லாமே. நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம் வா.
ஓடு நடக்கிறேன். எங்கே மூஞ்சி காட்டுங்க சார். என்ன பண்ணுறீங்க? பே ஆ
மாமா செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்க கத்தாழை.
கத்தாழைக்கு தண்ணி ஊற்றுறீங்களா? ஆ சரி. ஒரே செடியில் ஊற்றாதீங்க, வேறு செடியில் ஊற்றுங்க.
அடுத்தது என்ன வீடியோ எடுக்கணும் நீங்க சொல்லுங்க.
மண்டை தான் தெரியுது.
ஐயோ மூஞ்சி
ஏங்க என்ன சார் ட்ரம்முக்கெல்லாம் அடிக்கிறீங்க? அடிங்க சார். ஆ மூஞ்சி காட்டுங்க சார். சார் என்ன பண்ணுறீங்க சார்?
செடிக்கு தண்ணி ஊத்தி இருக்க.
செடிக்கு தண்ணி ஊற்றுறீங்களா? உங்கள் பேர் என்னங்க சார்? இருப்பானுங்களா? அதுக்குள்ளே கீழே போயிட்டாருங்க அவரு.
இப்ப என்ன எடுக்கணும் போனீங்க?
ஐயையோ, என்னங்க சார் எம்எல்ஏல தண்ணி அடிக்கிறீங்க? ஐயையோ, செல் செல்லுலையெல்லாம் தண்ணி அடிக்கிறீங்க. அடுத்த ஆள் இவங்க. உங்கள் பேர் என்னங்க?
ரிஃபா.
ரிஃபா. எத்தனாவது படிக்கிறீங்க?
Third standard.
Third standard. Second to third ஸ்டாண்டர்டுங்களா? Okay.
குட்டீஸ் பேசுனதில் நான் வாய்ஸ் கட் பண்ணல, ஏன்னா அவங்க கண்டிப்பாக போகணுன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் போட்டுட்டேன். இந்த வீடியோ நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன கிளிப்பிங்ஸை நான் ஆட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி நைட் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன் நானுமே. ரெண்டு நாள் எப்படி ஜாலியாக போச்சு அப்படின்னே தெரியல. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எல்லோரும் கூடயுமே இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான், நைட்டு கிளம்பியாச்சு. மின்னியோட சீட் பார்த்திங்களா, வேடிக்கை பார்த்துட்டு எப்படி உட்காந்து உட்காந்துட்டு வராங்க அப்படின்ட்டு. நைட் நேரம் பிரச்சனை இல்லை, அப்படியே ஹாயாக காற்று வாங்கிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ உங்களுக்கு நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். டாடா, பாய்.